அனைவருக்கும் வணக்கம். ஆறாம் வகுப்பு தமிழ் இயல் 1 பருவம் 1ல் உள்ள தெரிந்து கொள்வோம். ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின், அனைத்து கவர்மெண்ட் எக்ஸாமுக்கும் யூஸ் ஆகும். தமிழில் பயின்ற அறிவியல் அறிஞர்கள் யார் யாருன்னு கேட்டால் மேனாள் குடியரசுத் தலைவர் மேதகு டாக்டர் APJ Abdul Kalam ஐயா, அதான் APJ Abdul Kalam அவர்கள். இஸ்ரோ அறிவியல் அறிஞர் டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை, இஸ்ரோவின் மேனாள் தலைவர் டாக்டர் கை சிவன். இவங்கெல்லாம் தமிழில் பயின்ற அறிவியல் அறிஞர்கள். இதுலேயே உங்களுக்கு என்ன ஒன் வேர்ட்ஸ் நிறையா கிடச்சிட்டு பாருங்கள். அதாவது இஸ்ரோ அறிவியல் அறிஞர் யாருன்னு கேட்டால் டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை. இஸ்ரோவின் மேனாள் தலைவர் அப்படின்னு கேட்டால் டாக்டர் கை சிவன். இவங்க 3 பேருமே தமிழில் பயின்ற அறிவியல் அறிஞர்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.